இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பாம்பு வந்து கண்ணாடி விரியன்னு சொல்லப்படுற ஒரு விஷம் மிகுந்த பாம்பு. இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணைக்கு அருகாமையில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தோம். இப்போ எதுக்குடா இந்த வீடியோவை போடுறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மண்ணுளி பாம்புன்னு சொல்லப்படுற ஒரு விஷம் இல்லாத ஒரு பாம்பு. இது வந்து விவசாயிகளுக்கு நன்மை தான் விளைவிக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த பாம்பு எப்பவுமே வழக்கமாக பார்த்திங்கன்னா நம்ம இரவில் பண்ணையை சுற்றி வர்றது வழக்கம். அப்படி சுற்றி வரும்போது இது நம்ம பண்ணைக்கு அருகாமையில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அப்படியே மேய்ஞ்சிட்டு அது ஒரு ஓரமாக போயிட்டு ஒரு இப்போ செடிக்குள்ளே போய் மறைஞ்சிருச்சு. அதை நம்ம விட்டுட்டோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாரைபாம்பு வந்து வலையில் மாட்டிக்கிச்சு. இந்த மாதிரி சாரைபாம்புகள் அடிக்கடி நம்மளோட கோழி பண்ணைக்கு போட்டிருக்க வலையில் மாட்டிக்கும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை வலையை அறுத்து எடுத்து விட்டுருவோம். வலை போனால் பிரச்சனை இல்லை நமக்கு. ஆனால் சாரைபாம்புகள் வந்து விஷம் இல்லாத பாம்புகள். அதனால் நம்ம அதை ஈஸியாக கிட்ட போயிட்டு கையாள முடியும். ஆனால் விஷம் மிகுந்த பாம்புகளும் இங்கே நிறைய வரும். இந்த கண்ணாடிவிரியன் மாதிரி கருவாளம்பாம்பு வந்திருக்கு, கட்டு விரியன் வந்திருக்கு, நிறைய பாம்புகள் வந்திருக்கு. நீங்கள் ஒரு பண்ணை வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபாகவே இருங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்களோட பண்ணையில் வந்து ஒரு பெரிய பாம்பு வந்து நாங்கள் கோழி அடை வச்சுருந்தோம். அடை வச்சு கோழி குஞ்சு பொரிச்சு இருந்துச்சு. அந்த கோழி குஞ்சுகளை சாப்பிட்டுட்டு த அந்த தாய் கோழியை முறுக்கி சாகடித்து விழுங்க முடியாமல் விழுங்கி கீழே துப்பிட்டு போயிடுச்சு. ஆனால் பாம்பை நாங்கள் பார்க்கல. ஆனால் கோழி குஞ்சுகள் எதுவுமே அங்கே எங்கள் கண்ணில் தென்படலை. எல்லாமே இரவுலேயே முடிஞ்சிருச்சு. நீங்கள் பண்ணை வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேஃபாக இருங்க. அதுக்காக தான் இந்த பதிவை நான் இப்போது போடுறேன். நான் நிறைய பாம்புகள் பார்த்துட்டேன். இங்கே சாரை பாம்புகள் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு சாரை பாம்புகள் வந்திருக்கு. எல்லாமே மே வலைக்கு பக்கத்தில் மேய்ஞ்சிட்ருக்கும், இல்லை வலையில் மாட்டிக்கிட்டு இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து விடுவேன். நல்ல பாம்புகள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாட்டி தான் பார்த்துருக்கேன் நல்ல பாம்பு. ஆனால் ரெண்டு வாட்டியுமே வந்து வலையிலலாம் மாட்டல. நம்ம பண்ணைக்கு பக்கத்தில் சும்மா சுற்றி வரும்போது பார்த்துருக்கேன். இந்த மண்ணுளி பாம்பு வந்து இப்போ தான் முதல் வாட்டியாக நான் பார்க்குறேன். அந்த கண்ணாடி விரியனும் நான் ஃபஸ்ட்டு வாட்டியாக அப்போ தான் பார்த்தேன். கண்ணாடி விரியன்லாம் விஷம் மிகுந்த பாம்புன்றதால கண்டிப்பாக நான் அதை அடித்து போட்டுட்டேன். ஆனால் சாரை பாம்புகள்லாம் அடிக்க மாட்டோம். சாரை பாம்புகள் வந்து நான் வாலை பிடிச்சி அப்படியே வலையை கட் பண்ணி எடுத்து விட்டாலே அது ஓடி போயிடும். நம்ம பாம்புகளை பார்த்து பயப்படுற மாதிரி தான் பாம்புகளும் நம்மளை பார்த்து பயப்படும். கண்டிப்பாக அதுங்களை எதுவும் பண்ணாது. எல்லோரும் சேஃபாக இருங்க. நன்றி, வணக்கம்.